அரசியல் பேச வேண்டிய தேவையோ அவசியமோ ஆளுநருக்கு இல்லை என்பதால் நாவை அடக்குங்கள், நடத்தையை சரி செய்து கொள்ளுங்கள் என தூத்துக்குடி நாடாளுமன்ற உறுப்பினர் கனிமொழி தெரிவித்துள்ளார். தமிழ்நாட்டையும் தமிழ்தாய் வாழ்த்தையும் ஆளுநர் ஆர் என் ரவி அவமானப்படுத்தியதாக கூறி அனைத்து மாவட்ட தலைநகரங்களிலும் திமுக கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தியது. சென்னை சைதாப்பேட்டையில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டு பேசிய நாடாளுமன்ற உறுப்பினர் கனிமொழி, தமிழக சட்டசபையில் மூன்றாவது முறையாக உரையாற்றாமல் ஹாட்ரிக் அடித்துள்ளார் ஆளுநர். வீட்டிலிருந்து விடுமுறை கடிதம் எழுதுங்கள், அதை முதல்வர் அனுமதிப்பார் என்றார். நாட்டின் அரசியலமைப்பை நாட்டு மக்கள் காப்பாற்றும் எங்களுக்கு பாடம் கற்றுத்தரும் நிலையில் நீங்கள் இல்லை எனவும், தமிழகத்தில் ஆர் என் ரவி ஆளுநராக இருந்தால் பாஜகவின் ஓட்டு சதவீதம் கண்டிப்பாக சரியும் எனவும் கூறினார். மேலும் ஆளுநர் அரசியல் பேச வேண்டிய தேவையோ அவசியமோ இல்லை, நாவை அடக்குங்கள், உங்கள் நடத்தையை சரி செய்து கொள்ளுங்கள், தமிழகத்தை மதிக்காவிடில் ஓட ஓட விரட்டப்படுவீர்கள், அந்த நாள் வெகு விரைவில் உள்ளது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும் என்று அவர் கூறினார்.
இந்த பிள்ளைங்க எல்லாம் பரீட்சைக்கு போகும். பரீட்சைக்கு போயிட்டு படிக்காதுங்க. படிக்காம போயிட்டு டீச்சர் கிட்ட இல்லைன்னா அம்மாட்ட ஏதாவது ஒரு கதை சொல்லுங்க. சுண்டு விரல்ல வலிக்குது, வயிறு சரியில்லை, பல்லு வலிக்குது, ஏதாவது கண்டுபிடிக்க முடியாத காரணம் சொல்லி வீட்டுக்கு ஓடியாந்துருவாங்க. அததான் நம்முடைய ஆளுநர் மூணு வருஷமா செஞ்சு ஹேட்ரிக் அடிச்சிருக்காரு. நீங்க லீவ் வீட்ல இருந்து லீவ் லெட்டர் எழுதி அனுப்புங்க. எங்க முதலமைச்சர் சரி போனா போது வீட்லயே இருன்னு சொல்லி விட்டுருவாரு. அதனால நீங்க எதுக்கு அங்கேருந்து வந்து அப்புறம் பாதியில ஓடுறது? எங்களுக்கு பழகிடுச்சு. எங்களுடைய எதிரிகள் எல்லோரையுமே புறமுதுகிட்டு ஓட செய்து பழகிய இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம். அதனால தலைவர் கலைஞர் அவர்களின் வழியிலே வந்திருக்கக்கூடிய முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் உன்னை ஒவ்வொரு முறை நீயா ஏப்பா வந்து நீங்களா வந்து அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு புறமுதுகிட்டு அவர் எழுந்து நின்னாலே பயந்து ஓடுறீங்கல்ல, எதுக்கு உங்களுக்கு இந்த கஷ்டம்? வீட்டுல இருந்தே சொல்லுங்க நான் வரலன்னு. சரி சரி பரவாயில்ல நீ வீட்டுல இருப்பா ரெஸ்ட் எடுன்னு விட்டுருவாரு. நல்ல மனிதன். அதனால எல்லாருக்கும் அன்போடு அக்கறையோடு இருக்கக்கூடிய எங்களுடைய முதலமைச்சர் உங்களையும் வீட்டுல இருந்து ரெஸ்ட் எடுங்கன்னு விட்டுருவார். நீங்க வராதீங்க இனிமே, தயவுசெய்து வந்து அசிங்கப்படாதீங்க, எனக்கே பாவமா இருக்கு. சரியா?